இங்க வா, தௌசண்ட்க்கு மேல இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது எல்லாமே சிட்டுக்குருவிங்க. நெல் சாப்பிட்றதுக்காக எவ்வளோ குருவி வந்திருக்கு பாருங்கள். இந்த கரண்ட் மரத்தில் இருக்கிறது ஃபுல்லாக சிட்டுக்குருவிங்க. அதை பாருங்கள், எவ்வளோ ஃபுல் லென்த் அந்த கரண்ட் கம்பத்துலேருந்து இதை பாருங்கள், ஒரு பேட்ச் இறங்குது. என்னோடய கேமரா ரொம்ப இது கிடையாதுன்றதால தெரியல. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ போகுது பாருங்கள். அது வந்து உட்காருது பாருங்கள் எல்லாம்.
சுவாதி.
இந்தாம்மா, நீ வந்து கூட நின்றுக்கிட்ட. மொத்தம் நிலத்துல இறங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் அது நெல்லை எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ தூரம் பேட்சை வந்து உட்காரும் மேலேன்னு. எம்டியாக இருக்கிற அந்த கம்பி அப்படியே ஃபுல்லாக குருவியாக மாறும் பாருங்கள். அதை பாருங்கள், அதை பாருங்கள், போகுது பாருங்கள், ஒரு பேட்ச் அதை இறங்குது பாருங்கள் நெல்லில்.